ஆண்டு பெருவிழா அறிவிப்பு. கிறிஸ்து இயேசுவுக்குள் அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, 2024ஆம் ஆண்டு வேளாங்கண்ணி திருத்தல பேராலயத்தின் புனித ஆரோக்கிய அன்னை ஆண்டு பெருவிழா சிறப்பு அறிக்கை. புனித கன்னிமரியா பிறப்பு விழா மற்றும் வேலைநகர் புனித ஆரோக்கிய அன்னையின் ஆண்டு பெருவிழாவிற்கு தொடக்கமாக இம்மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 5:45 மணிக்கு திருக்கொடி பவனி கடற்கரை சாலையை சுற்றி வந்த பிறகு மாலை 6:45 மணிக்கு திக்கெல்லாம் ஒளிர, நோக்குவோர் மனம் குளிர, பெரும் புகழ் பாடும் பேராலய மணிகள் இன்னிசை முழங்க, இறைவனின் அருளாலும் அன்னையினுடைய இறை ஆசீராலும் இக்கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெறும்.